நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக எந்த சோஷியல் மீடியா, இப்போ நான் வந்து தமிழில் பிறந்து வளர்ந்தவன், மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் கேஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த கேஸோட அசோசியேஷன் இதுலேயும் ப்ளஸ் பெங்களூரில் இருக்கேன், அந்த ஒரு அசோசியேஷனும் ப்ளஸ் டெல்லி பார் கவுன்சில் இருக்கேன். இந்த ஒரு அசோசியேஷனையும் சோசியல் மீடியாவில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க லேட்டஸ்ட்டாக இது புதுசாக சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் எந்த ஹைகோர்ட்டு ஆர்டர் கொடுத்தாலும் அந்த இதை போடுவாங்க. அதனால சோசியல் மீடியா பார்த்துட்டு இருப்பேன், சரிங்களா? இன்னைக்கு ஓப்பன் பண்ணால் நம்ம யாரே நேற்று வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று வந்தவர் நேற்றே பஸ் வாங்கி சாசியை நேற்றே கட்டி நைட்டோட நைட்டாக எல்லா இன்டீரியர் ரெடி பண்ணி இன்னைக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டார். யாருன்னு பார்த்தீங்க, விஜய். டிவிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. வாங்கின உடனே அவர் பஸ்ஸை வாங்கி ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கும், சரிங்களா? இன்னொன்று, டெப்யூட்டி சிஎம் இருக்கார்ல, அவர் எந்த ஃபீல்டில் இருந்தாரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்ததும் சினிமா துறை தான். ஏன் வந்தான்னு கேள, இவர் சினிமா துறையிலேருந்து வர்றாரு, சிஎம் ஆகிறதுக்கு ஆசைப்படலான்னு கேட்குற ஆளுங்களுக்கு கேட்குற கூமுட்ட ஆளுங்களுக்கு அவர் சொல்றாருல, உங்க டெப்யூட்டி சிஎம் ஃபர்ஸ்ட் நான்லாம் அரசியல் வாரிசு அரசியல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னாரு, பொய். அடுத்தது நான்லாம் வந்து கட்சி தொண்டனா இருக்கும் அப்படின்னாரு, பொய். எம்எல்ஏ நின்னார், ஜெயிச்சார். அப்புறம் இளைஞர் அணி, அதுக்கப்புறம் எம்எல்ஏ, மூணு பொய். நாலாவது பொய், நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்க, லிஸ்ட் லிஸ்ட்டாக பொய். நாலாவது பொய், எங்க எம்எல்ஏ ஆகிட்டா உடனே மந்திரி போய் வேணுமா, எங்க எனக்கு முன்னாடி எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களும் இருக்காங்க அப்படின்னாரு, அதுவும் பொய். ஆயிட்டார் மந்திரி. மந்திரி ஆனதுக்கு உடனே மந்திரியே வந்து எல்லாரும் வற்புறுத்தினா ஆயிட்டேன், அதனால சி டெபுட்டி சிஎம் ஆக முடியுமா, என்னதான் சொல்றீங்க அப்படின்னாரு, அதுவும் போய் டெபுட்டி சிஎம் ஆயிட்டீங்க. எட்டு மாசத்துல நீங்க சொன்னதெல்லாம் போய் காமிச்சிருந்தீங்க. இப்போ ஏன் நீங்க ஒரு சினிமா துறையை கேவலப்படுத்தி எந்த துறையும் கேவலம், அவன் அவன் துறையில அவன் கஷ்டம் தெரியும், எல்லாருக்கும் சம்பாதிக்கிற மாதிரி தெரியும். மற்ற துறையை பார்த்தா அந்த கஷ்டம் மற்ற துறையில அந்த துறையில இருக்கவங்க பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? எல்லாருக்கும் அட்வொகேட்டு காசு நிறைய கை நிறைய காசு வருதுன்னா அவனுக்கு தெரியும். அந்த பத் இங்கே வந்து நான் இருக்கிற ஊரில் வந்து பதினோரு மணிக்கு கோர்ட் ஸ்டார்ட்டு, நம்ம தமிழ்நாட்டில் பத்தரை மணிக்கு, நம்ம தமிழ்நாடு கணக்கில் சொன்னால் பத்தரை மணி டு பதினோரு மணி எல்லா வக்கீலும் அறக்க பறக்க விடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம். என்னதான் காசு வாங்கினாலும் கேஸ் டேமேஜ் ஆகிராம ஓடுறது அவங்களுக்கு தான் தெரியும், ஈஸின்னு தெரியும் காசு வாங்கினது. அந்த காசு வாங்கினதுக்கு அதுக்கு மேலே மேலைக்கு மேலே வேலை பார்க்கணும். அவனோட கஷ்டம் ஒவ்வொரு துறை, நான் ஏன் சொல்றேன்னா இந்த துறையோட கஷ்டம் வக்கீலுன்னு தெரியும் மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் அவங்களோட துறையில அவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம். எந்த துறையும் கஷ்டம் இல்லைங்க, ஈஸி இல்லை. அவங்களோட துறை அவங்களுக்கு கஷ்டம் தெரியும்.
எக்காரணத்தை கொண்டு இன்னொரு துறை ஈஸின்னு சொல்லாதீங்க. படித்தவனுக்கு அந்த துறை மட்டும் தான் தெரியும், படிக்காதவனுக்கு எல்லா துறையும் பற்றி யோசிப்பான், சரிங்களா? அதனால படித்தவன் மட்டும் அறிவாளி இல்லை, படிக்காதவன் கூப்பிட்டு இல்லை. என்ன நான் என்ன சொல்கிறேன் இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம டிஎம்கே டிவிக்கு எதை பற்றி பேசணும்னா விஜயால் முடியாது அப்படின்னு சொல்லி யாருன்னா நம்ம தொல் திருமாவளவன் இருக்கார்ல, விடுதலை விடுதலை விடுதலைகள் விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் கட்சி. அவர் வந்து என்ன ஏன் திக்குவாய் மாதிரி திக்கிறேன்னா, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் நார்மலாக இருக்கேன் பேச்சே, அதனால இன்னும் ஃப்ளூயண்ட்டாக வரல. வா இங்கே தொண்டையில் ஹோல்ஸ் போட்டு ஆக்சிஜன் இருக்கா ஹோல்ஸ் போட்டுருந்தான், அதனால் வார்த்தைகள் கொஞ்சம் தடுமாறுது. அதனால தான் தண்ணி அடித்த மாதிரி இருக்கும் பேச்சுவார்த்தை. அதனால தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொல் திருமாவளவன் விஜயால முடியாது, திமுக தனித்து ஆட்சி நடத்தவில்லை, ஒரு கூட்டணி ஆட்சி பலத்தோடு நடத்துகிறது. அதனால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தாக்கத்தை விஜய் அவர்களால் ஏற்படுத்த முடியாது அப்படின்ட்டு இருக்காரு. யாரு? விடுதலை விடுதலை விசிகா தொல் திருமாவளவன். அப்ப மொத்த கட்சிகளையும் இவர் ரெண்டு மாதம் முடிச்சிருக்காரு. யாரு? விஜய் அவர்கள். மூணாவது பரப்புரை திருச்சியில நடத்தும் போது யார் யார் கூட்டம் கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வச்சிருக்காரு. நான் இருக்க ஊருங்க, என்னை மீறி வந்துருவாரா, என்னை மீறி நட பயந்து போய் போட்டுருவாங்க அப்படின்னா யாரு? கே நேரு பிளஸ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் கொடுத்துருக்காங்க பேட்டி. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது திருச்சி தான். அவங்க கூட்டின அந்த கூட்டம் ஆக்சுவலி ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு விஜய் தான் யாரு கூட்டத்தை கூட்டினது ஆல் ஓவர் இந்தியாவில். நம்ம டெல்லி சிஎம் இருந்தார்ல நம்ம இவர் ஆம் ஆத்மி கட்சி, அவர் வந்து நாலாவது இடத்துல இருந்தார். பிஜேபி வந்து மூணாவது இடத்துல. இந்த மாதிரி கூட்டத்தை ஃபர்ஸ்ட்டு கூட்டத்தை கூட்டினதுல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டு எல்லாத்தையும் பின்னாடி தள்ளி முன்னாடி வந்து டிவிகே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லெவலில். அதாவது காசு மிச்சவங்களாம் காசு கொடுத்து கூட்டினாங்களா இல்லை கோழியோ கோழி பிரியாணி குவார்டர் கொடுத்து கூப்பிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இவர் எக்காரத்தை கொண்டு தொண்டர்கள்லாம் நாங்கள் கை காசு போட்டு வரோம் வர சொல்ல இருந்தாலும் விஜய் தொண்டர்கள் விஜயை பார்க்கறதுக்கு வர்றோம், இவ்வளோ தூரம் வந்தவங்க கொஞ்சம் காசு செலவழிச்சு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க போலிங் பூத்து போய் எங்கள் ஓட்டு ஐடியை காமிச்சு ஓட்டு போட போடுறதுக்கு எவ்வளோ முடியுன்றாங்க, எவ்வளோ நேரம் ஆகுன்றாங்க. கரெக்டு தானேங்க? தொண்டர்கள்லாம் ஃபேன்ஸ்லாம் இவங்க சினிமா துறையினால ஃபேன்ஸ் ஆகுனா சினிமா துறையில் இருக்கவங்கள ப நம்பி வாரிசு அரசியல் ஏமாந்து போயிடுறவங்க நம்ம யாரை அவரோட முகம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருன்னா நம்ம டெப்யூட்டி சிஎம் ஒரு சிரிச்சு அவர் கலையாக இருப்பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு படத்தில் அவ்வளோ நல்ல ஆக்டிங் பண்ணியிருப்பார். இவர் வாரிசு அரசியல் இது ஒன்று தான் பிடிக்கல, சரிங்களா? டிஎம்கே நானும் நம்பி ஏமாந்தவங்க தான். டிஎம்கே இல்லைனா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே இல்லைனா ஏடிஎம்கே, இந்த மாதிரி நம்பி நம்பி ஏமாந்தவங்க தான். இன்னைக்கு மாற்று கட்சி இப்போ தொண்டர்களே சாமானிய லேடியே சொல்லியிருக்காங்க, சாமானிய மக்கள் அவங்களே சொல்லியிருக்காங்க, இவ்வளோ நாள் ஏமாந்து போட்டோம், யார் டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே மாற்று கட்சி இல்லாமல் அவங்களே வாய்ப்பு சொல்கிறாங்க, மாற்று கட்சி இல்லாமல். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமானு, டிஎம்டிகே, பிஜேபி, டிவிகே தமிழ்நாடு வெற்றி கழகம், இதெல்லாம் இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் மாற்று கட்சிகள் இருக்கு, காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. மாற்று கட்சிகள் இருக்கு, போட்டு பார்ப்போம். ஏமாறது ஒன்றும் தமிழ்நாடு மக்களுக்கு புதுசு இல்லை. அதனால எக்காரணத்தை கொண்டு யா காசை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, காசுக்கான பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. யோசிச்சு ஓட்டு போடுங்க, நல்லது பண்ணுங்க. அவர் சொல்றாரு விஜய் ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வார்த்தை நான் கேட்ட வார்த்தை திருச்சியில வந்து பரப்புரை ஸ்டார்ட் பண்ணுவது நான் அவர் நம்பி இன்னைக்கு பல ப்ரொடியூசர் இருக்காங்க காசை கொடுக்கறதுக்கு. சம்பாதிக்கணும்னு நினைச்சா அவர் அங்கே போய் சம்பாதிச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு விட்டுட்டு வர்றாருன்னா அவரே சொல்றாரு, நான் அங்கேயே காசு சம்பாதிக்க முடியும், இங்க வந்து கொள்ளையடிக்கணுமான்றாரு. கரெக்டு தானே? அவருக்கு கையை நீட்டினா இன்னைக்கு பத்து பேருக்கு மேல மேல இருக்காங்க ப்ரொடியூசர்ஸ் காசை கொடுக்குறது, கேட்கிற காசை கொடுக்குறது. அவருக்கு மட்டுமே சம்பாதிக்கணும், நல்லது பண்றேன்னு ஒரு தொழில் ஒரு துறைக்கு வந்திருக்காரு அரசியலுக்கு. அப்படி வந்தவர் ஒரு தொண்டர் சொல்லியிருக்காரு, நேற்று வந்தவர் இன்னைக்கு ஆசைப்படலைன்னா இது திட்டமிடலைன்னா ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, திட்டமிடாமையா இந்த பஸ்ஸை தயாரிக்கிறதுக்கு ஒரு நாள்ல முடியாதுங்க. அவ்வளோ முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வெளியே கொண்டு வர்ற நியூஸுக்கு. ஆனால் இந்த பஸ்ஸை தயாரிக்கிறதுக்கு பல நாள் பல மாசங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கும், இல்லை வருஷங்கள் கூட இருக்கலாம். அப்ப திட்டமிடாம ஏன் ரெடி பண்ணியிருப்பாரு? நான் சொல்றேன், கோழி குவார்டர் பிரியாணி காசு கூட்டம் கூடாத கூடாதவங்க கண்டிப்பா ஜெயிக்க ஒரு நம்பிக்கை இருக்கு. பொறுத்துன்னு பார்ப்போம் என்ன, சரிங்களா? நம்ம இப்போ அந்த வீடியோனா இவர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை நான் காசு சம்பாதிக்கணும் தான் எனக்கு கையை நீட்டினா ப்ரொடியூசர் கொடுக்கணும், அதை விட்டுட்டு கொள்ளையடிக்கிற வரணுமாங்க, கரெக்ட் தானே? அதே மாதிரி நம்ம சிலோன்ல ஸ்ரீலங்கால ஒரு கட்சியோட ஒரு ஒரு கட்சியில் இருக்காரு, பொறுப்புல இருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு, நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்க கச்சத்தீவு அப்படின்னு, அதை தெளிவாக சொல்றேன். கட்சி நம்ம அண்ணாமலை இருக்காரு, பிஜேபி முன்னாள் தமிழ்நாடு தலைவர், ஒரு ஆக்சுவலி தெளிவாக பேசினார். ஆனால் சில விஷயங்கள்ல கிறுக்குத்தனமா பேசுவார். நான் எல்லாமே கிறுக்குன்னு சொல்ல, அவர் அறிவில்லைன்னு சொல்ல. கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது பி ஏடிஎம்கே டிஎம்கே, அவரை கேட்காம எதுக்கு பிஜேபியை கேட்கிறாரு அப்படின்றாரு. மோடிஜி ஏன் நீங்க தாரவாத்து கொடுத்த, யாரோ தாரவாத்து கொடுத்தாங்களா, ஏன் மீட் எடுக்கல அப்படின்னு கேட்கிறாரு. யாரு? விஜய் மாநாட்டுல. ஆமாங்க, அதை அதை வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க, தாரவாத்து கொடுத்தது டிஎம்கே, ஆனா கேட்கறது பிஜேபியோட கட்சி தலைவர், இப்ப பிரைம் மினிஸ்டர் இருக்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. கட்சி தலைவர் பிரைம் மினிஸ்டர் வேற, பிரைம் மினிஸ்டர் வந்து பிஜேபியோட கட்சியை சேர்ந்த மோடிஜி, அவர்கிட்ட கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், என் பாஷையில என் துறையில இப்ப கீழமை அது நம்ம நாம் யாரு நம்ம அண்ணாமலை அவர்கள் பெங்களூர் கர்நாடகால போலீஸ் இருந்தவர், அவருக்கு தெரியும். இப்ப கீழமை நீதிமன்றங்கள் தோத்துட்டா மேலமை மேல் நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அதுலையும் தோத்துட்டா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு ஹைகோர்ட்டு, அதுலையும் தோத்துட்டா சுப்ரீம் கோர்ட்டு, இந்த மாதிரி மேல மேல போயிட்டு இருக்கும்போது ஒரு சிஎம் தப்பு பண்ணா எம்எல்ஏ கிட்ட போய் சொல்லணுமா இல்ல பிஎம் கிட்ட சொல்லணுமா? நீங்க சொல்லுங்க. கரெக்டு தானே?
தாராவாத்து கொடுத்தது நீங்க டிஎம்கேன்றீங்க, ஸ்டாலின்றீங்க. அப்போ தப்பு பண்ணது ஓகே, அவருக்கும் தெரியுது. அதனாலதான் அவங்க மேல்முறையீடா பிஎம் என்ன நடவடிக்கை எடுத்தான்னு கேட்கறாங்க. புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சமாச்சும் யூஸ் பண்ணுங்க. அவர் கேட்கறது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க மீட்டு எடுக்கிறதுன்னு விட்டு தாராவாத்து கொடுத்தேன்னு சொல்ல பிஜேபியை மோடிஜியை சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் சொன்னது மீட்டு எடுக்கிறதுக்கு என்ன முயற்சி செஞ்சீங்க அப்படிங்கிறார். செஞ்சது டிஎம்கே இருக்கலாம், ஆனா மீட்டு எடுக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அவர் கேட்டது மோடிஜி தான், தப்பே இல்லைங்க. தாரவாத்து கொடுத்தது டிஎம்கே தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுன்றீங்க. தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுனதுனாலதான் கொடுத்தவன்ட்டே போய் கேட்க முடியுமா? அதனாலதான் பிஎம்ஆ இருக்கிற மேல்முறையீடு மாதிரி பிஎம்ஆ இருக்கிற சிஎம் தப்பு செஞ்சாங்கன்னா எல்லா சிஎம் கண்ட்ரோல் வச்சிருக்க பிஎம் கிட்ட போய் சொல்றாரு, ஏன் மீட்டர் இருக்குன்னு கேட்கறாரு. கேட்கறது என்ன தப்பு? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கச்சத்தீவுன்ற ஒரே ஒரு வார்த்தையை வச்சு இன்னைக்கு ஸ்ரீலங்கால ஒரு கட்சியோட ஒரு துறை, அந்த கட்சியோட கட்சியில இருக்காரு. நீங்க விஜய் அவர்களே, நீங்க கச்சத்தீவுன்னு சொன்ன ஒரே ஒரு இதுக்கு எங்க ஊர்ல சிலோன்ல மொத்த கட்சியோட ஆளுங்களும் வழியில வழி வயிற்றுல புளிய கரைச்சிக்கிட்டு அந்த பயத்துல இருக்காங்க, அடி பயத்துல இருக்காங்க. அதாவது நீங்க பேசுற பேச்சுக்கு இங்க அடி விழுகிற மாதிரி பயத்துல இருக்காங்க. கச்சத்தீவுன்ற ஒரே ஒரு விஷயத்த பேசுனதுனால நீங்க பேசுறீங்க, அதை வந்து எல்லா கூட்டத்திலும் பேசுங்க, வரவேற்கிறேன் பேசுங்க, நல்லா பேசுனா நாங்களும் வரவேற்போம் இருக்காங்க. அப்ப சிலோன்ல போய் நிக்கிறேன்னு சொல்ல யார் டிவிக்கே, அவர் நிக்கிறேன்னு சொன்ன டிவிக்கே. அப்ப தமிழ்நாட்டுல அவர் சிலோன்காரங்களே பயத்துல இருக்காங்கன்னா நீங்களாம் என்ன ஆவீங்க பாருங்க. தமிழ்நாடு கட்சியெல்லாம் நீங்க மொத்தமா வந்து குடல் குந்தானில வெளில போயிருக்கும், பயத்துல இல்ல, புளிய கட்சியெல்லாம் இருக்க மாட்டாங்க, மொத்தமா கீழே போயிருக்கும். அந்த அளவுக்கு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா தெரியும். இப்போ ஒரு தொண்டை ஒரு சாமானிய மக்கள் இருக்கான், ஏன் நாங்க டிஎம்கே ஏடிஎம்கே மாத்தி மாத்தி நம்பி போட்டு ஏமாந்தோம், இப்போ மாத்து கட்சிகள் நாம் தமிழர் கட்சி டிவிகே கட்சி இருக்கு, நாங்க போட்டு பாக்குறோம், போட்டுதான் பாக்குறோமே, போடுறதுல தப்புன்றாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி சீமானு தயவு செஞ்சு காட்டு கத்து கத்தாதீங்க, கத்துறதுனால உங்களுக்கு பாதிப்பு தான் தவிர பேசுங்க, யாரும் பேச வேணாம்னு சொல்ல, காட்டு கத்து கத்தாதீங்க, சரிங்களா? ஆனா இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் யாருக்கு எக்கச்சக்கமான கட்சிக்கே டெபாசிட் போகும். மாத்து கட்சிகள் இப்போ பலமா இருக்காங்க, தனித்தனியா இருந்தாலும் பலமா இருக்காங்க மாத்து கட்சிகள். டிஎம்டிகே விஜயகாந்த் கட்சி, அந்த தொண்டர் கூட விஜயகாந்த் கட்சியை விஜயகாந்த் போட்டோ பக்கத்துல விஜய் போட்டோ வச்சு அந்த அளவுக்கு பாக்குறாங்க, நம்புறாங்க. நாம் அவர் மோசம் பண்ண மாட்டேன்னு சொல்ல, அதாவது டிவிகே கட்சி அடிப்படை தொண்டன் மோசம் செஞ்சாலும் ஆப்போசிட்ல எதிர்கட்சியா இருக்கவங்க கேள்வி கரெக்டா கேட்கணும். நான் விஜய் தப்பானு சொல்ல, அந்த மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு கேரண்டி யாருமே கொடுக்க முடியாது, சரிங்களா? எந்த கட்சியும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி தப்பு செய்யறப்போ எதிர்கட்சி கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நியாயமா கட்சி அங்கேயும் வரணும். அதனால இந்த வாட்டி நிறைய கட்சிகளை வாஷ் அவுட் பண்ணி டெபாசிட் இலக்க வச்சு வீட்டில் உட்கார வைப்பாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, சரிங்களா? காசுக்கான பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, தயவுசெஞ்சு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோட்டோ போடுறேன் பாருங்க, வீடியோ போடுறேன், எவ்வளோ ஒரு க்ளீனாக பாருங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து ஃபர்ஸ்ட் பரப்புரை, ஃபர்ஸ்ட் ரெண்டு மாநாடு முடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் விக்கிரவாண்டி மாநாடு, ரெண்டாவது மதுரை, இப்போ மூணாவது வந்து பரப்புரை ஃபர்ஸ்ட், மூணாவது உங்க மீட்டிங்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் பரப்புரை தேர்தல் பரப்புரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, ஒரு ரொம்ப ஒரு சென்ட்ரல் ஹப்புங்க. அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கும் போது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில கே நேரு பிளஸ் அன்பில் பொய்யா மொழி மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றாரு, சேதப்படுத்தாதீங்க அப்படின்றாரு. என்ன அப்படின்னா விஜய்க்கு கூடின கூட்டத்துல விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பகுதிக்கு அருகில் இருந்த அரசு பள்ளி மேற்கூரைகள் இடிந்து உள்ளதுன்னா வெக்கப்பட வேண்டிய நீங்க ஆட்சியா இருக்கும். ஒரு பொதுமக்கள் போய் நின்று தாங்க, அவங்க அடிச்சு உடைக்கல, நின்னதுக்கே மேற்கூரை விழுதுன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா கட்டிருக்கீங்க. அப்போ ஒட்டுமொத்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் போய் நின்னாங்கன்னா விழுந்துரும். இல்ல பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் அந்த மாதிரி அப்படி வச்சுக்கலாம். நீங்க எப்படி அவ்வளோ கூட்டம் வருவீங்கன்னா, அவ்வளோ ஒரு கூட்டத்துல ஒரு தாங்க முடியாத மேற்கூரை கட்டிருக்கீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்சி நடத்துறீங்க யாரு? டிஎம்கே. அப்புறம் இன்னொன்று சொல்றாங்க, என்ஜாய் பண்ணுங்க, சேதப்படுத்தாதீங்கன்னா அவங்க யாரும் அடிக்கணும் உடைக்கணும்னு உடைக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆர்வத்துல நடக்கலாம், மேற்கூரையோ ஏதோ ஒரு கூட்டத்தை தள்ளி உடையலாம், மேற்கூரையே தாங்காத அளவுக்கு உள்ளதுன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டிருக்கீங்க, அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிருக்கீங்க. நீங்க பண்ணதே ஒரே இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா பண்ணிருக்கீங்க, சொன்னதெல்லாம் போய் சொல்லாவே செஞ்சிருக்கீங்க. எதுக்குன்னா கடன் மட்டும் எக்கச்சக்கமான கோடி வாங்கிருக்கீங்க. என்ன அவுட்ஸ்டாண்டிங் பாரோயிங் லீட் ஒன்பதாயிரம் கோடி பாத்துக்கோங்க. இதை மட்டும் சொல்லாம அதான் சொல்லியிருக்காரு யாரு, நம்ம சிஎம் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள். சொல்லாதுன்னு செய்வோம்னா சொல்லாத வந்து கடன் இவ்வளவு வாங்குவோம்னு சொல்ல, அதை மட்டும் கரெக்டா செஞ்சிருக்காரு. இதுதான் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அட கிறுக்கணுங்களா, நாங்க சொல்லாதையும் செய்வோம், சொன்னதை விட்டுங்க, காத்தோட போச்சு, குடிகாரன் பேச்சு மாதிரி ராத்திரி குடிச்சா காலையில போச்சு மாதிரி சொன்னதெல்லாம் போயிடுச்சு. அதான் அரசியல்வாதி, சரிங்களா? இப்ப சொல்லாத செஞ்சோம்னா உண்மை ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, இது மட்டும் தான் சொல்லாம செஞ்சிருக்காரு. இன்னொன்னு அவங்க சொன்ன பொய்யை பாருங்க, ஐநூறுரூவா கேஸ் சிலிண்டருக்கு வழங்கப்படும் பொய், பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபா கம்மி பண்ண முடியும், எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம் கம்மி பண்றோம், இன்னைக்கு நூறுரூவாய்க்கு மேல போயிடுச்சு. டீசல் அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம், அதுவும் கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு பொய். விவசாய கடன் ரத்து அதுவும் பொய், கல்வி கடன் ரத்து பொய், டோல்கேட் முடக்கப்படும் பொய், அம்மா இது சாலை இவங்க தான் டிஸ்டிலரிஸ், மொத்த ஆளுங்களுக்கு தான் டிஸ்டிலரிஸ் யார் டிஎம்கே தான் வச்சிருக்காங்க. அப்படி அமலுக்கு வந்துடும்.
சாராயம் இல்லாத நாடு அப்படின்னு இருக்காங்க. என்ன பொய்? இவங்க தான் புதுசு புதுசாக டிஸ்டிலரி வச்சுருக்கவங்க. அவங்க லாபத்தை பார்ப்பாங்களா இல்லை பொதுமக்கள் நாசமாக போட்டு நல்லா இருக்கும்னு பார்ப்பாங்களா? தப்பு. இன்னொன்று, இந்த ஃபோட்டோ போகிற பாருங்க, விஜயகாந்த் பக்கத்தில் விஜய் ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்கிற ஒருத்தர். அவ்வளோ ஒரு தெளிவாக அவ்வளோ நம்பிக்கை. நாங்கள் போட்டு தான் பார்க்குறோம். ஏமாத்துற ஏமா தெரிஞ்சே ஏமாந்து போனோம் தமிழ்நாடு ஆளுங்க, சரிங்களா? தமிழ்நாடு மக்கள் ஒன்று பைத்தியக்காரங்க, தெரிஞ்சே தான் ஏமாந்தாங்க. வேற மாற்று கட்சிகள் இல்லாமல் இன்னைக்கு மாற்று கட்சிகள் இருக்கு. பல கட்சிகள் வாஷ் அவுட் ஆகும். வீட்டில் உட்காரவங்க டெபாசிட் இழ இழந்து போய், சரிங்களா? பாருங்கள் நம்ம எப்படின்னு பார்க்கலாம். Thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க. Thank you.
தம்பி விஜய் அவர்களே, நீங்கள் கச்சதீவை பற்றி பேசியவுடனே இலங்கை நாட்டின் ஜனாதிபதியே கச்சதீவுக்கு போகின்றார், படம் காட்டுகின்றார். உங்களுடைய குரலுக்கு, உங்களுடைய ஒரு சொல்லுக்கு எப்பேற்பட்ட ஈர்ப்பு சக்தி இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு பேச்சுக்களிலும் ஈழத் தமிழனின் துன்பம் துயர் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். செம்மணி கொலைகளை பற்றி, சர்வதேச விசாரணைகளை பற்றி, முள்ளிவாய்க்கால் படுகொலைகளை பற்றி, தமிழினம் பட்டு கொண்டிருக்கின்ற, துயரப்பட்டு கொண்டிருக்கின்ற, துன்பப்பட்டு கொண்டிருக்கிற சொல்லனா துயரங்களை ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது.
ஒரு கை வச்சு பிரஸ் பண்ணிட்டான். அண்ணா என்னண்ணா பண்ணீங்க இப்போன்னு கூப்பிட்டா, நீங்க இப்ப என் பின்னாடி நீங்க டச் பண்ணீங்களா இல்லையா? நான் இப்படியே கேட்டேன். இப்போ என்னம்மா பண்ண சொல்றேன்?
இது திமுக.
எங்க டிரைவர் கண்டக்டர் ஏத்த மாட்டாங்க, டிரைவர் கண்டக்டர் கேட்க மாட்டாங்க.
இது திமுக.
என் தாய் உயிர் போச்சு. மாத்திரை மூணு நாளா மாத்தி கொடுத்துருக்குறாங்க, நாங்க போட்டுக்கினே இருக்கிறோம். அம்மாவுக்கு ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க.
இது திமுக.
குடும்பத்துல எவனையும் நான் ஓட்டு போட விட மாட்டேன். ஏன்னா நீ போட்டு நீ ஆட்சியில அங்க கௌரவமா உட்காந்துக்கிற.
இது திமுக.
தெரியாம ஊசியை போட்டு மருந்தை கொடுத்து கொன்னுடுறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க கண்டிப்பா போக மாட்டாங்க.
இது திமுக.
ஆட்சி படு மோசமா இருக்குங்க. கற்பழிப்பு,
இது திமுக.
கற்பழிப்பு, கொலை, கொள்ளை.
இது திமுக.
அவங்க ஆட்சி வந்தாலே ஊழல், அடிதடி, அராவடி, அடாவடித்தனம் இதுதான் இருக்கும்.
இது திமுக.
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இபி பில் வந்து படிப்படி படிப்படியா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இது திமுக.
போதை பொருள் ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க நிறைய மும்முரமா போயிட்டு இருக்கு.
இது திமுக.
அது வந்து சட்ட ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டு போச்சு.
இது திமுக.